கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இனிய காலை வணக்கம். இந்த அதிகாலை நேரத்துல எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? வேதத்தை படிச்சீங்களா? உங்களோட கர்த்தர் என்ன வசனத்தை கொண்டு பேசினார் என்று? ஏன்னா ஒவ்வொரு நாளும் அதிகாலை நேரத்துல வேதத்தை படித்து தியானித்து ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு அந்த நாளை நாம் ஆசீர்வாதமாக மாற்றிக்கொள்வது ரொம்ப அவசியமாக இருக்கிறது இல்லைங்களா? காலையில எந்திரிச்சு அவரோடு நேரத்தை செலவிடுவது ரொம்ப நல்ல விஷயம். தாவீது சொல்கிறான் இல்லையா இல்லையா தாவீது என்ற ஒரு அருமையான ராஜா, அதிகாலையில ஆண்டவரை நான் உங்க சமூகத்திலே வந்து காத்திருக்கிறேன்னு சொல்றான். பாத்தீங்களா? காலையிலே உங்க சமூகத்திலே நான் காத்திருக்கிறேன்னு சொல்லி காலை நேரங்கள்ல நம்ம வேதத்தை தியானித்து அதன்படி செயல்படுவது ரொம்ப நல்லது. ஆண்டவர் தான் உங்களோட தினசரி பேசி கொண்டிருக்கிறார் இல்லைங்களா? நீங்க வேதத்தை படிக்கலனாலும் கூட, அதிகாலையில ஜெபிக்கலனாலும் கூட, இந்த வாய்ஸ் ஆஃப் ஜீசஸ் நிகழ்ச்சியின் மூலமா உங்களுக்கு வேண்டிய வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் பேசுறாரு இல்லைங்களா? உங்களை எல்லாரும் கைவிட்டாங்களா? உங்க சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்கா? யாருமே என்ன சீன்றது இல்லை பிரதர், பெருசா கேர் பண்றது இல்லை பிரதர், எல்லாருக்கும் நான் அவமானமா தான் இருக்கேன்னு சொல்றீங்களா? சிலர் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து அப்படியான சூழ்நிலைகளை கடந்து வந்திருப்பாங்க. அவங்களுடைய சூழ்நிலை சின்ன வயதுல இருந்தே எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையா இருக்கும், கஷ்டப்பட்ட சூழ்நிலையா இருக்கும். அவங்கள வந்து ஒரு அன்லக்கி பீப்புள், அன்லக்கி ஃபெல்லோ, இவங்க இப்படித்தான், இவங்க வந்தாலே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஒதுங்குவாங்க. நம்மோட பேசுறதுக்கு பெரிதா யாரும் சந்தோஷப்பட மாட்டாங்க. நம்ம வந்து உட்கார்ந்தாலே நாலு பேரு எந்திரிச்சு போற காரியமெல்லாம் இருக்கும். ஆனா சிலரோடு பாத்தீங்களா எல்லாரும் சந்தோஷமா பேசுவாங்க. அவங்க இடத்துல வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்களை நம்ம பாக்குறது உண்டு. ஆனா ஒரு சிலருக்கு இந்த மாதிரியான காரியங்கள்லாம் இருக்காது. சிறு வயது முதல் பள்ளி பருவம், கல்லூரி பருவம், வேலை ஸ்தலம், வீடுல ஒரு ஃபங்க்ஷன், ஃபேமிலி ஃபங்க்ஷன், குடும்ப ஃபங்க்ஷன் போகும்போது கூட ஒரு தனிமை, தனிமையிலே இருக்கிறது, தனிமையிலே சாப்பிடுறது, யார் கூடவும் இல்லாத ஒரு சூழ்நிலை, இவங்களிடத்துல யாரும் சேராது, இவங்களோட நமக்கு என்ன பேச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி நம்மளை ஒதுக்கி வைக்கிறது, தள்ளி விடுறது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல ஒருவேளை நீங்க இவ்வளவு நாட்கள் கடந்து வந்திருக்கிறீங்களா? வருத்தப்படுறீங்களா? அதனால என்னை யாரும் பெருசா எடுத்துக்கிறது இல்ல, ஒரு முதன்மையான இடம் எனக்கு இல்லை, என்னை யாரும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது இல்ல பிரதர், நாலு பேர் கூடி வர்ற இடத்துல ஒரு கெட் டுகெதர், ஒரு காரியத்துல எனக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கிடையாது, என்னை யாரும் பெருசா கண்டுக்க மாட்டாங்க, நான் ஒரு நடுவான நபர் கிடையாது, என்கிட்ட யாரும் இந்த ஆலோசனையும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க ஒருவேளை சொல்லுவீர்கள்னு சொன்னா, கர்த்தர் உங்களுடைய வாட்டமான வேதனைப்பட்ட உங்களுடைய மனதிற்கு ஆறுதலாக ஒரு வார்த்தையை தருகிறார். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருந்தாய். பாத்தீங்களா? நெகிழப்பட்டதும் ஒதுக்கப்பட்டது, கைவிடப்பட்டவர்கள், ஒருவரும் கடந்து நடவாத இடம். பாத்தீங்கன்னா ஒரு குப்பை கூளமா ஒரு இடம் இருக்கு, ஒரு தனித்து விடப்பட்ட இடம் இருக்குன்னா அங்க யாருமே போக மாட்டாங்க, ஜனங்க போக மாட்டாங்க. இதே ஒரு பார்க், அழகழகான வண்ண மலர்கள் இருக்கிறது, ஒரு பார்க் இருக்கிறது அப்படின்னு சொன்னா அங்க அநேகர் நேரம் செலவிடுவதற்கு தயாராக இருப்பாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி பசுமையா இருந்தா அங்கே நேரம் செலவிடுவதற்கு ஜனங்க தயாரா இருப்பாங்க. கைவிடப்பட்ட இடங்கள்ல ஜனங்கள் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒருவேளை நம்ம வாழ்க்கை இருக்கா? கைவிடப்பட்ட வாழ்க்கையா? யாரும் கடந்து வராத வாழ்க்கையா? யாரும் நம்மளோட நேரம் செலவிடாத வாழ்க்கையா? யாரும் நம்ம இடத்துல யோசனை கேட்காத சொந்த பந்தங்கள் கூட சிலர் வீட்டுக்கெல்லாம் வர்றது கிடையாது. எங்க வீட்டுக்கு சொந்த பந்தங்களே வர்றதில்ல பிரதர். எல்லாரும் சண்டை சச்சரவு இல்ல, தானா எங்களை விட்டு ஒதுங்கி அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுவீர்கள்னு சொன்னா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து வராததுமா இருந்தாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். பாத்தீங்களா? ஆனாலும் நீங்க அப்படி ஒருவேளை இருந்தாலும் கூட உங்களை தலைமுறை தலைமுறையாகவும் இருக்கிற மகிழ்ச்சியாகவும் நித்திய மாட்சிமையாகவும் வைப்பேன்னு சொல்லி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு. பாத்தீங்களா? தலைமுறை தலைமுறையா இருக்கிற மகிழ்ச்சி. யாருமே உங்களை சீண்டலையா? யாருமே வந்து கேர் பண்ணாம இருந்தாங்களா? ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி அநேகர் இடத்துல உண்டாகும். உங்களிடத்துல வந்து சேர்ந்து கொள்வதற்கு, உங்களிடத்துல பேசுவதற்கு, நேரம் செலவிடுவதற்கு, உங்களோடு ஜெபிப்பதற்கு, உங்களோடு அவங்களுடைய நேரத்தை செலவிடுவதற்கு எல்லோரும் பிரியமாக மாறுகிற நாட்கள் வந்துவிட்டது. எவ்வளவு நாள் தான் நீங்களும் கஷ்டப்பட்டு தனிமையிலேயே இருப்பீங்க? தனிமையான வாழ்க்கை எதுக்கு? அதை கர்த்தர் மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்க ஒண்ணு செய்யணும், ஆண்டவர் இடத்துல உங்களுடைய இருதயத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும். கர்த்தாவே, இந்த சூழ்நிலையை மாற்றுங்கப்பா, மகிழ்ச்சியா மாற்றுங்க. நான் அநேகருக்கு மகிழ்ச்சியாகவும் ஆசீர்வாதமாக இருக்கிற ஒரு பாத்திரமாகவும் மாறணும்னு விரும்புறேன். ஆனா அதுல தடை இருக்கிறது. நீங்க எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா நான் மாறுவேன். பாருங்க, இயேசு ஒரு பட்டணத்திற்கு வருகிறார், ஒரு கிராமத்திற்கு வருகிறார்னு சொன்னா அந்த இடத்துல கூட்டம் கூடும், பெருவாரியான கூட்டம் கூடும் இல்லையா? கர்த்தருடைய பிள்ளைகளும் இருக்கிற இடம் அப்படியாகத்தான் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் பிரியப்படுகிறார். உங்களை நோக்கி ஜெபிக்கின்ற கூட்டங்கள் வரும். உங்களை நோக்கி நேரம் செலவிடுவதற்கான ஜனங்கள் வருவாங்க. வீணான நேரம் செலவிடுவதற்கல்ல, சரியான நேரம் செலவிடுவதற்காக, வேதத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்காக. அச்சோ, இந்த சிஸ்டரா இவங்களோட இருந்த நேரமே போகாது, நல்லவங்கப்பா, நல்லா சிரிச்சு பேசுவாங்க, வேதத்தை எடுத்து சொல்லுவாங்க, சத்தியத்தை பத்தி பேசுவாங்க, எப்ப பேசினாலும் ஆண்டவரை பத்தி மாத்திரம்தான் பேசுவாங்கன்னு சொல்லி உங்களிடத்துல வருவார்கள். நாமளும் கூட பாத்தீங்க, எந்நேரமும் புலம்பிக்கிட்டே இருக்கிறோம். புலம்பல் புலம்பல், யார் வந்தாலும் எனக்கு இப்படி, எனக்கு எப்படி, என் சூழ்நிலை எப்படி, எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு இடத்திலும் புலம்பிக் கொண்டே இருந்தா யார் நம்ம இடத்துல நேரம் செலவிடுவார்கள் இல்லையா? நாம் நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், வேத வார்த்தைகளை பேச வேண்டும், சத்தியத்தை பேச வேண்டும், சத்தியத்தை பகிர்ந்து கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அநேகர் நம்ம இடத்திலே வந்து ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொள்வார்கள். நாமும் நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாகவும் நாம் இருக்கலாம் அநேகருக்கு இல்லையா? அதனால நீங்க ஒப்பு கொடுக்குறீங்களா? இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் என்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்கிறதற்காக, வைக்க போகிறதற்காக நான் துதிக்கிறேன், துதிக்கிறேன். உடைய தயவுள்ள கரம், கிருபையுள்ள கரம் என்னோடு இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் என்னை அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக மாற்றுகிறதற்காக துதிக்கிறேன், துதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.